ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நியூ இயர் அதுவுமா ஒரு சர்ப்ரைஸ் எங்கள் வீட்டில். என்னடான்னு பார்த்தா நீங்களே பாருங்கள், நான் சொல்கிறத விட உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். டன் டடை.
அழகா இருக்குல்ல?
வந்துடும் வந்துடும், உங்கள் மம்மி வந்துடும், ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் நியூ இயர் கோயில் போயிட்டு வந்து பார்க்குறோம், எங்கள் ஷூ ரேக்கில் மூணு குட்டி. நியூ இயர் அதுமா யார் யாருக்கு நியூ இயர் இல்லையோ, எங்களுக்கு இந்த வருஷம் இந்த வருஷம் செம்ம நியூ இயர்.
அதை கண்டுபிடிச்சது நான் தான். எங்களுக்கு நியூ இயர் இன்னைக்கு.
ஆனா நீ பாட்டியா?
ம்
சவுண்டு தானே கேட்டுச்சு.
நான் பார்த்தேன்.
சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் தானே பாட்டேன்.
இப்ப என்னங்கிறீங்கடா, நான் பார்க்கலடா போதுமா.
இப்போ இவ்வளோ நேரம் ஃபுல்லாக நான் தான் க்ளீன் பண்ணேன், ஷூவெல்லாம் எடுத்து.
நானும் ஹெல்ப் பண்ணேன்.
Thank you Charan.
Asha தூங்கிட்டு இருந்தா, நானும் ஹெல்ப் பண்ணேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி,
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணு.
அப்படியே என்ன காட்டுமா?
இல்ல கிளிக் பண்ண முடியாது.
அப்படியே எல்லாரும் அப்பளமும் இந்த இது பேர் என்ன, என்ன மிட்டாய், கடலை மிட்டாய் தான் சாப்பிட வாங்க, நல்லா இருக்கு.
கடலை மிட்டாய் மாதிரி. ம்.